நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். நேற்று ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் அவரின் வீட்டின் மீது நடந்த தாக்குதலை, கிட்டத்தட்ட 65 வயதிற்கு மேற்பட்ட அவருடைய தாயாரின் மீது நடந்த தாக்குதலை, அவருடைய தாயாருக்கும் சவுக்கு சங்கருக்கும் அந்த கும்பல் கொலை மிரட்டல் விடுத்ததை இந்த தமிழ்நாடு மக்கள் அனைவருமே பார்த்திருப்பீங்க. இந்த தாக்குதலை திமுகவிற்கு முட்டு கொடுக்கக்கூடிய சில நபர்கள் நியாயப்படுத்தி பேசுவது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு நாங்க கேட்கிறோம். அதற்கு அவர்கள் நியாயப்படுத்தும் விதமாக அவர்கள் என்ன கொண்டு வந்து முன் நிறுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒரு சமூகத்தையே சவுக்கு சங்கர் இழிவுபடுத்தி விட்டார், குடிச்சிட்டு தூங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டார் அப்படின்னு தான் பேசுறானுங்களே தவிர, அந்த சமூகத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதி, அந்த சமூகத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை தவறாக கையாண்டு அதுல ஊழல் நடந்திருக்குன்றத பத்தி ஏன் எவனும் பேச மாட்டேங்கிறீங்க? எது பிரச்சனை? குடிச்சிட்டு தூங்குறான்னு சொன்னதுதான் பிரச்சனையா, அல்லது அந்த சமூகத்தை ஏமாற்றி கிட்டத்தட்ட ஊழல், மிகப்பெரிய ஊழல் செய்திருக்கிறாங்களே அந்த ஊழல் செய்தது பற்றி பேசுவதுதான் பிரச்சனையா? அப்ப எது முதன்மை பிரச்சனை, எதை பேசணும் எதை பேசக்கூடாது என்பதை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் நிர்மாணிக்கிறாங்க. அதை தான் இந்த தமிழ்நாடு மக்கள் பேசணும்னு நினைக்கிறாங்க. அப்ப கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடி சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து ஒரு நேர்காணல் கொடுக்கிறாரு. 2024 டிசம்பர் 6ஆம் தேதி அம்பேத்கர் அவருடைய நினைவு தினம். அந்த சமயத்துல இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன பண்ணுது அப்படின்னாக்க, அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு, அதாவது தாழ்த்தப்பட்டவர்களும் அதிக அளவில் அந்த துப்புரவு பணியாளர்கள் பணியில இருப்பாங்க, அவர்களை நாங்கள் முதலாளியாக மாற்றுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கழிவுநீர் அகற்றும் இயந்திரங்களை, கழிவுநீர் அகற்றும் வாகனங்களை அவர்களுக்கு ஒதுக்குனாங்க. சரிங்க, ஏன் கழிவுநீர் அகற்றும் வாகனங்களை அவர்களுக்கு ஒதுக்குறீங்க? நீங்க ஏன் ஒரு ஜேசிபி வாங்கி கொடுத்துட கூடாது? நீங்க ஏன் ஒரு மினி டெப்போ வாங்கி கொடுத்துட கூடாது? நீங்க ஏன் ஒரு மினி பஸ் ஒன்று வாங்கி கொடுத்துட கூடாது? நீங்க ஏன் ஒரு கால் டாக்ஸி ஓடுறதுக்காக ஒரு கார் வாங்கி கொடுத்துருக்காது கூடாது? எதற்காக அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு, அதுவும் பட்டியலினத்தவர்கள் அதிகமாக பணிபுரியக்கூடிய அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு நீங்க ஏன் கழிவுநீர் அகற்றும் இயந்திரம் தான் வாங்கி கொடுப்பீங்களா? அப்ப கடைசி வரைக்கும் அவன் கக்குசு தான் அள்ளணுமா? கடைசி வரைக்கும் அவன் கக்கூசு அள்ளி தான் அவன் தலைமுறையை பிழைக்கணுமா? அப்ப இதுவே எவ்வளவு பெரிய அராஜகம் அப்படின்றத பாத்துக்கோங்க. சரிங்க, அப்படியாவது ஒதுக்குனீங்களே, அதையாவது சரியான முறையில ஒதுக்குனீங்களா? அதன் பயனாளிகள் நேரடியாக பயனடைஞ்சாங்களா அப்படின்னு பார்த்தாக்க அதுவும் இல்லை. அப்ப செல்வ பெருந்தகையுடைய உறவினருக்கு அந்த வாகனங்களை பராமரிக்கக்கூடிய ஒப்பந்தம் வழங்கப்பட்டிருப்பதாகவும், அது ஒரு தனியார் நிறுவனம் கவனிச்சிங்க, அதற்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும், இதுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் சுட்டி காட்டுறாரு. அப்ப இந்த பிரச்சனை எது உண்மையான பிரச்சனை? குடிச்சிட்டு தூங்குறான்னு சொன்னது உண்மையான பிரச்சனையா, அல்லது உண்மையாகவே தங்களுடைய உடலை தங்களுடைய உயிரை அர்ப்பணித்து இந்த துப்புரவு பணியாளர் பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அநீதி இழைக்கும் விதமாக அவர்கள் பெயரிலேயே நடந்த ஊழல் மோசடி என்பது பிரச்சனையா? அப்ப எது பிரச்சனை? அப்ப இது கிட்டத்தட்ட நடந்து ஒரு 2 மாத காலம் ஆகிறது. அப்ப 2 மாத காலமாக யாருமே வாய் துறக்காம இன்னைக்கு சவுக்கு சங்கர் வீடு புகுந்து தாக்குவது என்பது எந்த விதத்தில் நியாயம்? அப்ப இந்த 2-3 மாத காலம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அப்ப இந்த 2-3 மாத காலம் கழித்து இந்த தாக்குதல் நடத்துவதற்கு உங்களை தூண்டி விட்டது யார் அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது இல்ல? அப்படி பின்னாடி அதன் பின்னாடி போய் நின்னு பார்க்கும்பொழுதுதான் தெரியுது, அது வேறொரு கொலை வழக்கோடு கொண்டு போய் முடிச்சு போடுது செல்வ பெருந்தகை அவர்களை. அப்ப சவுக்கு சங்கர் மீதான தாக்குதலை நியாயப்படுத்துறவனுங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க எதை முன்னிலைப்படுத்தணும்? அந்த அப்பாவி மக்களை சுரண்டி கொழுத்த அதில் ஊழல் செய்த அவர்களை கைதூக்கி விடுவதற்காக ஒரு திட்டம் கொண்டு வராங்க. அதுல ஊழல் செய்ததை நீங்க சுட்டி காட்டணுமா? குடிச்சிட்டு தூங்குறாங்கன்னு சொன்னா அந்த ஒரு வார்த்தையை நீங்க சுட்டி காட்டணுமா? அப்ப இதுலயே உங்க நியாயப்படுத்துதல் என்பது எவ்வளவு ஒரு அபாண்டமான பொய்யான ஒரு நியாயப்படுத்துதல் அப்படின்னு இவர்களுக்கு புரிகிறதா? தமிழ்நாடு மக்களுக்கு புரிகிறதா? அப்போ இவனுங்க குடிச்சிட்டு தூங்குறாங்கன்னு சொன்னதை மட்டும் ஹைலைட் பண்ணி அந்த ஊழலை மறைக்க பாக்குறானுங்க திமுகவுக்கு முட்டு கொடுக்கிறவனுங்களும். அது மட்டும் இல்லாம இங்க என்னடா இந்த மாதிரி நடக்குது, இதுனா தமிழ்நாடா என்னடா, இது வரைக்கும் தமிழ்நாடு அரசியல் வரலாற்று இப்படிலாம் நடந்தது கிடையாதுடா. இந்த மாதிரி ஒரு பத்திரிகையாளர் வீட்டுல ஒரு கருத்து சுதந்திரம் மிக்க ஒரு கருத்துக்களை வெளியில கொண்டு போய் சேர்க்கிறவனுடைய வீட்டை போய் இந்த மாதிரி தாக்குதல் நடத்தி இது வரைக்கும் நம்ம தமிழ்நாடு அளவுல நம்ம பார்த்ததே இல்லையாடா. கடைசியா தினகரன் அலுவலகத்தை திமுகவினர் எரிச்சானுங்கல்ல, அதுதான் கடைசியா நாம பார்த்தது. அதுக்கப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு சவுக்கு சங்கர் வீட்டுக்குள்ள பூந்து தாக்குறோம். ஏதாவது அலுவலகத்துல போய் அடிப்பாங்க அது சரி, ஆனால் ஒரு குடும்பம் இருக்கக்கூடிய வீட்டுக்குள்ள பூந்து தாக்குனானுங்க அப்படி என்பது இதுதான் முதன் முறை. அதை செய்திருப்பது இந்த திராவிட மாடல் அரசு. உடனே இந்த திமுகவுக்கு முட்டு கொடுக்குறவங்க என்ன பண்றானுங்கனாக்க, டெல்லியில வந்து பாஜக காரங்க வந்து ஒரு மீடியா அலுவலகத்தை அடிச்சு நொறுக்குனதை வீடியோவா போட்டு ஏன் அங்க நடக்கலையா அப்படின்னு கேள்வி கேட்கறான். இங்க மும்பையில ஒரு தனியார் யூடியூப் சேனல் நிறுவனத்தை போய் சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே கட்சிக்காரங்க போய் அடிச்சு நொறுக்குனதை வீடியோவா எடுத்து போட்டு இணையதளத்துல அங்க மும்பையில நடக்கலையா அப்படின்றான். சரிடா, அவனுங்க மதவாதிகள், அவனுங்க பாசிசவாதிகள், நாங்க மதவெறியர்கள் தானே அப்பட்டமா வெளியில ஒப்புக்கொண்டு விட்டானுங்க. அவனுங்க உடைக்கிறானுங்க சரி, நீங்க ஏன் உடைக்கிறீங்க? அப்ப உனக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம்? அவன் மதவாதி மாதிரி நீயும் ஒரு மதவாதியா? அவன் தான் வெறி பிடித்து அலையறான், கருத்து சுதந்திரம் எதிராக நிக்கிறானா, அப்ப நீயே நிக்கிறியா? அப்ப நீ எதுக்கு அவனை சுட்டி காட்டுற? அப்போ நீ அங்க நடக்கலையான்னு கேட்கறதுக்கு இங்க என்ன புடுங்கிறதுக்கு நீ ஆட்சியில இருக்க? அப்போ சொல்லு, அங்க நடக்கலையான்னு கேட்கறதுக்கு நீங்க தான் கருத்து சுதந்திரம். அவன் என்னைக்கா சொல்லியிருக்கானா? பாஜக காரணம் சிவசேனா காரணம் என்னைக்கா சொல்லியிருக்கானா? நாங்க சமத்துவத்தை பேசுறவங்க, சகோதரத்துவத்தை பேசுறாங்க, கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுறவங்க, நாங்க ஜனநாயகத்தை பற்றி பேசுறவங்க என்னைக்காவது பாஜக காரன் சிவசேனா காரன் சொல்லியிருக்கிறானா? ஆனா மூச்சுக்கு 300 தடவை இந்த திமுக காரங்களும் திமுகவுடைய கைகுலிகளும் தானே சொல்றீங்க, நாங்கள் கருத்து சுதந்திரத்திற்கு ஆதரவானவர்கள், நாங்கள் ஜனநாயகவாதிகள், நாங்க சகோதரத்துவத்தை சமத்துவத்தை பேசக்கூடியவர்கள் அப்படின்னு மூச்சுக்கு 300 தடவை சொல்றது நீங்க தானடா. அப்ப அவன் பாக்குற வேலையை நீயும் பாக்குறானா? அந்த பாஜக காரனுக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? இப்ப தெரியுதா பாஜகவை விட ஆபத்தானது இந்த திராவிட முன்னேற்ற கழகம்னு? இன்னைக்கு சவுக்கு சங்கர், நாளைக்கு நானு, அடுத்த நாள் நீங்க, அது இன்னும் வேறு யாருக்கு வேணாலும் நடக்கலாமே.
இதுவே அதிமுக ஆட்சியில இதே சவுக்கு சங்கர் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எவ்வளவு தரமா தாழ்ந்து விமர்சிக்க முடியுமோ அவ்வளவு விமர்சிச்சுக்கிறாரு. அதிமுக அமைச்சர்களை அவ்வளவு விமர்சித்திருக்கிறாரு. ஆனால் அப்பெல்லாம் கூட இவ்வளவு வன்முறைகளை அதிமுகவினர் நிகழ்த்தவில்லை. அதிமுகவினர் கேள்வி கேட்கல. அவன் அப்படிதான்ப்பா கத்திட்டு கிடப்பான், வாங்கப்பா நம்ம வேலையை பார்ப்போம்னு அவங்க மட்டும் கடந்து போயிடுவாங்க. ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன பண்ணுது? தமிழ்நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்குது. தமிழ்நாடு முழுவதும் பெண்கள் கற்பழிக்கப்படுறாங்களே, எங்க பார்த்தாலும் அந்த நியூசஸ் வருது, எங்க பார்த்தாலும் சாதிய கலவரங்கள் நடக்குது. ஒரு கனிம வள கொள்ளையை எவனா தட்டி கேட்டானா அவனை லாரியை விட்டு ஏத்துறாங்களே, வக்பு வாரிய சொத்தை இந்த மாதிரி ஆக்கிரமிக்காதீங்கன்னு எவனா கோர்ட்டுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா அவன் மேலேயே கேஸ் கொடுத்து அவன் மேலேயே கேஸை பதிவு பண்ணி இன்றைக்கு அவனே நடுரோட்ல வெட்டி கொல்லப்படுகிறார்களே. இஸ்லாமியர்கள் இங்கு வாழ்வதே தகுதியற்ற மாநிலமாக மாறி இருக்கிறது. எங்க பார்த்தாலும் சாதிய கலவரங்கள், சாதிய வன்முறைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதையெல்லாம் கேள்வி கேட்க கூடாதா? இதையெல்லாம் எவனாவது கேள்வி கேட்டு வந்தானாக்க அவனை நீங்க ஒடுக்குவீங்க அப்படின்னா இது என்ன மாதிரியான ஜனநாயகம் அப்படின்னு நாங்க கேட்கிறோம். அப்போ உண்மையை தட்டி கேட்கக்கூடிய இந்த பத்திரிகையாளர்கள் இவர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டாக்க மட்டும் குய்யா முய்யான்னு கத்துறது, போயிட்டு நடு ரோட்ல போயிட்டு போராட்டம் பண்றது. ஒண்ணும் இல்லைங்க. அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல செல்போனை வாங்கிட்டான்னு சொல்லி அந்த பத்திரிகையாளர்லாம் என்ன தையா தக்கான்னு குதிச்சிங்க. இன்னைக்கு ஒருத்தவன் வீட்டுக்குள்ளே புகுந்து தாக்கி இருக்கானுங்களே, இதுக்கே எவனும் வாயை திறக்கல. எல்லாரும் என்ன பண்றீங்க இன்னைக்கு? எல்லாரும் அதை நியாயப்படுத்துறீங்க. இப்பதான் உங்க கருத்து சுதந்திரம் வந்து கரெக்டா இருக்குதுன்ற மாதிரி நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. நாளைக்கு உங்களுக்கும் இது நடக்கலாமே. நாளைக்கு அதிமுகவே ஆட்சிக்கு வந்தாலும் இந்த மாதிரி பத்திரிகையாளர்களுக்கு எதிராக ஏதேனும் நடந்தால் அதுவும் கண்டிக்கத்தக்கதுதான். ஏன்னா இது வந்து ஜனநாயக குரலையே நீங்க ஒடுக்க பாக்குறீங்க. நாளைக்கு இதன் மூலமா நீங்க என்ன சொல்ல வரீங்க? இனிமே எவனும் எதிர்த்து எங்களை பேசக்கூடாது. சவுக்கு சங்கரே பாத்தியா, நாங்க வீடு புகுந்து அடிச்சிட்டோம், அவங்க அம்மாவையே மிரட்டிட்டோம், பாத்தியா அவன் அடங்கி போயிட்டான், பாத்தியா சவுக்கு சங்கர் அவன் மீடியாவை மூட போறதா அவன் வாயாலே வர வச்சுட்டான் பாத்தியா அப்படின்னு நீ பெருமையா சொல்லிக்கலாம். பிரகாஷ்ராஜ் ஒரு மேடையில ஒண்ணு சொல்லியிருப்பாரு, ஒரு குரலை நீங்க அடக்க நினைச்சீங்கன்னா இங்க ஓராயிரம் குரல்கள் எழும் அப்படின்னு பிரகாஷ்ராஜ் அவர்கள் சொல்லியிருப்பாரு. இன்றைக்கு அந்த பிரகாஷ்ராஜ், சூர்யா, ஜோதிகா, அப்புறம் வந்து சித்தார்த்து, இவனுங்களாம் ஆளே காணும் பாருங்க. இப்பெல்லாம் கருத்து சுதந்திரத்தை பத்தி இவனுங்களாம் வாயை திறக்க மாட்டானுங்க, அவனுங்களாம் வருவானுங்க. ஆனா அவர் அந்த பிரகாஷ்ராஜ் அவர்கள் சொன்ன வார்த்தை உண்மைதான். நீங்க ஒரு குரலை அடக்க நினைச்சீங்கன்னா இங்க ஓராயிரம் குரல்கள் எழும். இன்றைக்கு இந்த ஸ்டாலின் அரசினுடைய, இந்த ஸ்டாலின் மாடல் அரசினுடைய லட்சணம் முகத்திரை கிழிந்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய அடியை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொடுப்பதற்கு மக்கள் தயாராகிட்டாங்க. இது ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறி என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்தினர் புரிஞ்சுக்கங்க. உடனே நாங்க சவுக்கு சங்கர் பேசியது சரி அப்படின்னு நாங்க சொல்லல. ஆனால் அவர் பேசியது தவறு என்றால் நீங்கள் நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்து அவரை சிறையில் அடைங்க, அது தண்டனை வாங்கி கொடுங்க. அதை விட்டுட்டு ஒருத்தன் வீடு புகுந்து வீட்டுல தனியா இருக்கக்கூடிய பெண்ணை மிரட்டி அந்த வீடு முழுவதும் சேதப்படுத்துவதற்கு உங்களுக்கு யார் உரிமை தந்தது? யார் உங்களுக்கு அனுமதி தந்தது? அதை தான் நாங்க எதிர்த்து கேள்வி கேட்கிறோம். நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம்ல.
அதைத்தான் நாங்கள் எதிர்த்து கேள்விக்கிறோம். இது அப்பட்டமான அரச பயங்கரவாதம். இந்த தமிழ்நாடு மக்கள் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் சமத்துவத்துக்காக பேசுறோம், சகோதரத்துவத்துக்காக பேசுறோம், கருத்து சுதந்திரத்துக்காக பேசுறோம், நாங்களாம் ஜனநாயகவாதிகள் அப்படின்னு சொல்லிக் கொண்டு தெரியக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினரை விட மிகப்பெரிய பாசிச சக்தி இந்த இந்தியாவிலே கிடையாது. அப்படி ஒரு பாசிச சக்தியாக தான் இன்றைக்கு திமுக உருவெடுத்திருக்கிறது. விரைவில் பாஜகவை விட கொடூரமான முகத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக காட்டும். இந்த பொம்மை முதல்வரின் கைகளில் இந்த தமிழ்நாடு மாட்டிக்கொண்டு குரங்கு கையில் சிக்கிய பூமாலை போல இன்றைக்கு சிக்கி சின்னாபின்னமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை எதிர்த்து யாருமே பேசக்கூடாது, எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது, நவதுவாரத்தை மூடிக்கொண்டு இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் விரும்புகிறது. அது ஒருபோதும் முடியாது. இந்த தமிழ் நிலம் என்றைக்குமே பாசிச சக்திகளுக்கு எதிராக தான் நிற்கும். அது பாஜக என்ற பாசிச சக்தியா இருக்கட்டும், திமுக என்ற பாசிச சக்தியாக இருக்கட்டும், இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய துரும்பு கூட இந்த இரண்டு பாசிச சக்திகளுக்கும் எதிராகத்தான் இனி களமாடும். அதை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பார்க்க தான் போகிறது. இந்த தமிழ்நாடு மக்கள் உங்களுடைய அராஜக ஆட்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், இந்த அவல ஆட்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சவுக்கு சங்கரின் மீதான தாக்குதலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக அந்த பேரணியை நடத்தி சென்றவர்களின் மீதும், அதை ஆர்கனைஸ் செய்தவர்களின் மீதும், அந்த வீட்டிற்குள் புகுந்து தாக்குதல் நடத்தியவர்கள் மீதும் உடனடியாக இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. நன்றி.